Seetharaman serial October 16 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. துரை சேது கிட்ட நான் வேணும்னா ஊருக்கு கிளம்பி போயிடவா அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டாங்கிறாங்க சேது. மீரா டேப்லெட்ஸ் எல்லாம் ராம் கையில் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. ராம் சேதுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் டே ராம், என்னை விட்டு போயிடாதடா அப்படின்னு சொல்ல, நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்ப்பாங்கிறாங்க ராம். அப்பா மேலே கோவமா அப்படின்னு கேட்க, உங்கள் மேலே எனக்கு என்னப்பா கோவம், நானும் உங்களை நினச்சி வருத்தப்படாத நாளே இல்லை அப்படின்னு ராம் சொல்ல, நீ எப்பவும் எனக்கு நல்ல மகனாக இருந்திருக்க, ஆனால் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட, அப்பா நீங்கள் எப்பவுமே எனக்கு அப்பா தான்ப்பா, நீங்கள் எதையும் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க, உங்கள் உடம்புக்கு இப்போ மன அமைதி தான் மருந்தே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்னு ராம் சொல்லிட்டு இருக்க கரெக்டாக சீதா வராங்க. சீதாவை பார்த்ததுமே சேது பயங்கரமாக அழ ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக மகா வந்து டோர்கிட்டே நின்று பார்க்குறாங்க. எங்கள் வீட்டு குலதெய்வமா நீ, நீயும் ராமும் நல்லா இருக்கணும், உன்னோட நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருக்க, மாமா உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவும் வேணும், நீங்கள் பெரியவங்க, நீங்கள் நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருப்போம் அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அர்ச்சனாவும் அவங்க பொண்ணுங்களும் இவங்க பேசுறத நின்று கேட்டுட்டு இருக்காங்க. இனிமேல் நீயும் ராமும் தான் இந்த குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்ல அப்படியே மகா அர்ச்சனா எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. நாங்கள் பார்த்துக்கிறோம் மாமா அப்படின்னு சீதா சொல்ல, எது சரியா இருக்கு எது தப்பா இருக்குன்னு எனக்கு புரியுதுமா, அதெல்லாம் அனுசரிச்சு அரவணைச்சு நீ இந்த குடும்பத்துக்குள்ள வந்தது நாங்க செஞ்ச பாக்கியமா அப்படின்னு சேது சொல்ல, ஏன் மாமா இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சீதா கேட்க, இல்லம்மா இது பெரிய வார்த்தையெல்லாம் கிடையாது, நீ இந்த வீட்டுக்குள்ள மருமகளா வந்ததுக்கு நாங்க செஞ்ச புண்ணியம், அதுதான் உண்மைங்கிறாங்க சேது. இப்பதான் உங்களுக்கு மனுஷங்களை பத்தி புரிஞ்சது, இப்பவாது புரிஞ்சதையா அப்படின்னு துரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மாமா ப்ளீஸுங்கிறாங்க ராம். டேய், சீதா மாதிரி மருமக கிடைக்க இந்த குடும்பமே அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கு, சீதா தான் மீராக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அப்படின்னு சேது சொல்ல, அண்ணன் அதெல்லாம் இப்ப பேசுற நேரம் அண்ணன் அப்படின்னு மீரா கேட்க, எல்லாரும் கஷ்டப்பட்டதுக்கு காரணம் நான் தான், இன்னும் நான் உங்களை எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன், என்னை மன்னிச்சிருங்கிறாங்க சேது. அச்சச்சோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்க எதுக்கு எங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க, இதுதான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்கிறாங்க சீதா. வீணா உங்க மனசை போட்டு வருத்திக்காதீங்க, நம்பிக்கையோடு இருங்க, நீங்க பழையபடி கம்பீரமா இந்த வீட்டுக்குள்ள நடப்பீங்க, என்னை நம்பலாங்கிறாங்க சீதா. உங்க முகத்தை பாக்குறதா எனக்கு சந்தோஷங்கிறாங்க சேது. மீரா, சத்யன் எப்படி இருக்காரு? அவன் ரொம்ப நல்ல பையன், நீ வீட்டுக்கு அவரை கூட்டிட்டு வா அப்படின்னு சேது சொல்ல, இன்னைக்கே உன்னை பார்க்க வரேன்னு தான் சொன்னாரு, நான் தான் மகாவை நினைச்சு வேணான்னு சொல்லிட்டேன், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் எதுக்குன்னு நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேங்கிறாங்க மீரா. சீதா, சத்யனுக்கும் மீராக்கும் நம்ம வீட்டில் விருந்து வைக்கணுமா அப்படின்னு சொல்ல, அப்பா உங்க ஹெல்த் இன்னும் பெட்டர் ஆகட்டும், அதுக்கப்புறம் பெரிய பார்ட்டியே வச்சிடலாங்கிறாங்க ராம். கெட்டதுலேயும் நல்லதுங்கிற மாதிரி இந்த வீட்டுக்கு பிடிச்ச எல்லா கெட்டதும் ஒரு முடிவுக்கு வந்துருச்சுங்கிறாங்க துரை. ராம், நீயும் சீதாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து சேதுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னு துரை சொல்ல ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. மீரா, நீயும் சத்யனை கூட்டிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்கிறாங்க. மீராவும் சரிங்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த மகா கையில வச்சிருந்த பால் டம்ளரை கீழே போட்டுறாங்க. ரொம்பவே கடுப்பாயிடுறாங்க. உடனே சீதா அங்கிருந்து சவுண்டு கேட்டு வெளியே போய் பார்க்குறாங்க.
என்ன மனசு பதறுதா, அதனால கை தவறிடுச்சா? அவங்கள மாதிரி நீங்களும் திருந்திட்டா மனசும் பதறாது, கையிலேருந்து எதுவும் தவறாது. கொஞ்சம் மாறிதான் பாருங்களேன், அந்த உலகம் ரொம்ப அழகா தெரியும். எல்லா மனுஷங்களும் கடவுள் மாதிரி தெரிவாங்க. மாற மாட்டீங்களா? நீங்க மாறலைன்னா இப்படியே தான் இருப்பீங்க. உங்க கையிலேருந்து ஒவ்வொன்றா தவறும். உடஞ்ச கண்ணாடியை ஒன்று சேர்க்க முடியாது, பிரிஞ்ச உறவையும் ஒன்று சேர்க்க முடியாது, பார்த்துக்கோங்கன்னு சீதா சொல்ல உடனே மகா அங்கேருந்து போயிடுறாங்க. இது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அர்ச்சனாவும் அவங்க பொண்ணுங்களும் மகா பின்னாடியே போகிறாங்க. அந்த தையல்காரிக்கு உடம்பெல்லாம் கொழுப்பு, எவ்வளோ திமிரு இருந்தால் இனிமேல் என் கையை விட்டு ஒவ்வொன்றா போகும்னு சொல்லுவா அப்படின்னு மகா சொல்ல, பார்த்த மகா அவ திமிரு அவ பேசினதெல்லாம் நானும் பார்த்தேங்கிறாங்க அர்ச்சனா. எல்லாம் அந்த சேது கொடுக்குற இடம், ஊர் உலகத்துல இல்லாத மாதிரி எங்கேயோ இவளை தேடி கண்டுபிடிச்ச மாதிரி அப்படி பாராட்டுறாரு. அவ நம்ம வீட்டு குலதெய்வமா, கேட்கும் போதே வயிறு பத்திக்கிட்டு எரியுதுங்கிறாங்க மகா. இப்படியெல்லாம் சொன்னா அவ தலைக்கு மேலே ஏறி உட்காந்துருவா. யாருக்கு யார் அட்வைஸ் பண்றது அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்க, இனிமே என் கையை விட்டு ஒவ்வொன்றா போகுமா, அப்படி ஆகக்கூடாதுன்னா நான் மனசு மாறணுமா அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, எனக்கு என்னமோ அந்த தையல்காரி ராம அடிமையாக்குன மாதிரி சேதுவையும் வளைக்க பாக்குற மாதிரி எனக்கு தெரியுதுங்கிறாங்க அர்ச்சனா. அவர் யூஸ் பண்ண பெட் பேனை சுத்தம் பண்ணி கொடுத்துட்டா அவரை வளைச்சு போட்டுற முடியுமா? நான் இழுத்த இழுப்புக்கெல்லாம் ஆடுற தலையாட்டி பொம்மையாக தான் அவரை நான் மாற்றி வச்சிருக்கேங்கிறாங்க மகா. ஆனால் இப்போ சேது அந்த தையல்காரி சொல்றதுக்கெல்லாம் சேர்த்து தலையாட்டுறாரே, நாம இன்னும் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கிறது நல்லது மகா. அந்த தையல்காரி இந்த வீட்டுக்கு விளக்கேத்த வந்தது நம்ம செஞ்ச புண்ணியம்னு சொல்றதெல்லாம் நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாது அப்படின்னு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்கு. இந்த மனுஷனுக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சேன்னு பாக்குறேன். இல்ல இங்க நடக்கிறதே வேற, அவருக்கு உடம்பு சரியில்லாததை சாக்கா வச்சு கண்ட கண்டதெல்லாம் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மகா, அதுவும் நமக்கு ஒரு விதத்துல நல்லதுதான் அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, எனக்கா சொல்றீங்கிறாங்க மகா. வீட்டை விட்டு ஓடி போனவங்க இப்ப நம்மளை தேடி வந்திருக்காங்க. ராமியும் தையல்காரியும் நிரந்தரமா பிரிக்க இது ஒரு அவகாசம். எப்பவும் போல உங்ககிட்டயே அதிகாரம் இருக்கணும்னா ராமையும் சீதாவையும் பிரிச்சே ஆகணுங்கிறாங்க அர்ச்சனா. அவங்கள பிரிக்க தான் நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணமே, ஆனா ஒர்க் அவுட் ஆகலையேங்கிறாங்க மகா. நாளுக்கு நாள் இன்னும் நெருக்கம் அதிகமாயிட்டே தான் இருக்கு. அவ இஷ்டப்படி தான் ராம் ஆடிட்டு இருக்கான். அவ ஊருக்கு போறேன்னு சொன்னா அவ பின்னாடியே இவனும் போறானா, எந்த அளவுக்கு மாறி இருக்கான்னு பாருங்கிறாங்க மகா. மகா இதை விடக்கூடாது, அவ கை எப்பவுமே ஓங்கி இருக்க கூடாது. அவளை அடிமையாக்கி நம்ம கால் கடியில மண்டி போட வைக்கணும். ஆனா இப்ப சேது அவங்க பக்கம் சாஞ்சது இப்ப பெரிய பிளஸ் ஆயிடுச்சுங்கிறாங்க அர்ச்சனா. அக்கா சேதுக்கு மரண பயம் வந்துருச்சு, அதனாலதான் சீதா மீரான்னு உருகுறாரு. அவளுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும், இல்லைன்னா அவ இந்த வீட்டை ஆள ஆரம்பிச்சிருவாங்கிறாங்க மகா. மகா பேச்சுக்கு கூட நீ அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. அவ அதிகாரம் பண்ணி நீ அதை கேட்டு நடக்கிற மாதிரி இருந்தா என்னால் அதை கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, அக்கா நீங்க கவலைப்படாதீங்க, அது மட்டும் ஒரு நாள் கூட நடக்காது. இனிமேல் அவளை நேரடியாக அட்டாக் பண்ணக்கூடாது, சாஃப்டா டீல் பண்ணி தான் அவளை நம்ம வழிக்கு கொண்டு வரணுங்கிறாங்க மகா. எப்படியோ மகா சீதாக்கு ஒரு முடிவு கட்டணும், அவளை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது, சீக்கிரமா ஏதாவது பிளான் பண்ணுங்கிறாங்க. ராம் இங்க இருக்கிற வரைக்கும் நம்ம என்ன பிளான் பண்ணாலும் அது ஒர்க் அவுட்டே ஆகாது. முதல்ல அவனை இங்கிருந்து முதல்ல வெளியேற்றணும். சீதா என்கிட்ட தனியா மாட்டின பிறகு அவளை என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு அர்ச்சனா கிட்ட மகா சொல்லிட்டு செல்வி டிஃபன் எடுத்து வைன்னு ஒரு கத்து கத்துறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் சேர்ந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அங்க சீதாவும் மீராவும் மட்டும் மிஸ் ஆயிருக்கிறதுனால செல்வி நீ போய் அவங்க ரெண்டு பேத்தையும் கூட்டிட்டு வா அப்படிங்கிறாங்க மகா. அவங்கள விட்டுட்டு நாம எல்லாரும் சாப்பிடுறது ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா கிட்ட அப்படியே கண்ணடிச்சு கட்டுறாங்க மகா.
வா சீதா, வந்து ராம் பக்கத்தில் உட்காரு, தரையில எல்லாம் உட்காராத. மீரா நீயும் உட்காருங்கிறாங்க மகா. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு வரலாறே இல்லையே, இதை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிறாங்க துரை. சேது அண்ணனும் நம்ம கூட உட்காந்துருந்தா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்குங்கிறாங்க சுபாஷ். அவரால் தானே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கூடியிருக்கோம், இல்லைன்னா ராமும் சீதாவும் இந்நேரம் குலசேகரப்பட்டினத்துக்கு போயிருப்பாங்க அப்படின்னு துரை சொல்ல, மாமா இப்போ எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு பேசாமல் சாப்பிடுங்கிறாங்க ராம். ஏண்டா கொஞ்ச நேரத்தில் விதி எல்லாத்தையும் புரட்டி போட்டுருச்சுல, அதான் சொன்னேங்கிறாங்க துரை. மாமா இப்போ நீங்கள் அமைதியாக சாப்பிட போறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க துரை அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் மீரா ஏதோ யோசிச்சுட்டு இருக்காங்க, அதை மகா நோட் பண்ணிடுறாங்க. மீரா என்ன நீ எதையும் யோசிச்சுட்டு சாப்பிடாமே இருக்க? அதான் உங்க அண்ணனும் ராமும் விருந்து வைக்க போறாங்களே, அப்புறம் என்ன யோசனை, கவலைப்படாம சாப்பிடுங்கிறாங்க மகா. மீரா மட்டும் இல்லை எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னது எல்லாரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா உங்க எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போற அப்படின்னு மகா சொல்ல, என்ன நீ சந்தோஷமான விஷயம் சொல்ல போறியா, அது உனக்கு பழக்கமே இல்லையே மகாங்கிறாங்க துரை. உனக்கு மற்றவங்களுக்கு அதிர்ச்சி கொடுத்து தானே பழக்கம் அப்படின்னு சொல்ல, என்னை நம்பாதவங்களை பற்றி எனக்கு கவலையே இல்லை, என்னை நம்புறவங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்ல, ஆஹா பில்டப் எல்லாம் பலமாக கொடுக்குறாளே, அப்படி என்ன சொல்ல போறா அப்படின்னு துரை மனசுலயே யோசிக்கிறாங்க. ராம் மேல நம்பிக்கை வச்சு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்ன முடிவுங்கிறாங்க ராம். நம்ம கம்பெனியோட ஹைதராபாத் ஹெட் ஆஃபீஸை நீ தான் டேக் ஓவர் பண்ணும், நீ தான் அதுக்கு சரியான ஆள் அப்படின்னு சொல்ல, நானாங்கிறாங்க ராம். ஆமா ராம், நீ தான், உன்னால மட்டும்தான் அது முடியும், உன் டேலண்ட் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு மகா சொல்ல, ரொம்ப நல்ல முடிவு மகா, வாழ்த்துக்கள் ராம்ங்கிறாங்க அர்ச்சனா. நானே சொல்லணும்னு நினச்சா அதுக்குள்ள நீ சொல்லிட்ட, ரொம்ப நல்ல முடிவு மகா, வாழ்த்துக்கள் ராம்ங்கிறாங்க சுபாஷ். நீ ஒன்றும் கவலைப்படாத ராம், நானும் வேணா உன் கூடவே ஹைதராபாத் வரேன், ஹாப்பியா அப்படின்னு கேட்க ராம் அப்படியே முறைக்கிறாங்க. சரி வேணாமா ஓகேங்கிறாங்க. அதுக்கப்புறம் துரை சுபாஷ் கிட்ட, என்ன ராம சாக்கா வச்சு ஆந்திராவுக்கு போய் அங்கே இருக்கிற பேபி கூட ரொமான்ஸ் பண்ண போறியா, நடக்காது லாங்கலிங்கோ அப்படின்னு துரை சொல்ல, ஏய் நீ முதல்ல வாயை மூடுங்கிறாங்க சுபாஷ். சீதா நீ இன்னும் ஒன்றும் சொல்லவே இல்லை அப்படின்னு மகா கேட்க, சீதா நீயும் பேசாம ராம் கூட போயிடு, ஏன்னா ராம்க்கு ஹோட்டல் சாப்பாடு ஒத்து வராதுங்கிறாங்க துரை. அப்படியா பாஸ்னு சீதா கேட்க, அப்பாவை இந்த நிலைமையில விட்டு என்னால் எங்கேயும் போக முடியாது அப்படின்னு ராம் சொல்ல, ராம் உங்கள் அப்பாக்காகலாம் நீ யோசிக்காத, உன் ஃபியூச்சரை நீ பார்க்கணும்ல, நீ படிச்சதுக்கப்புறம் அர்த்தமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு மகா சொல்லிட்டு இருக்க, ராம் நீ எதையும் யோசிக்காத, நீ பேசாமல் சீதா உன் கூட கூட்டிட்டு போயிடுங்கிறாங்க மீரா. போலாமா பாஸ்னு சீதா கேட்க, நீ எதுக்கு இப்போ அவசரப்படுற சீதா, நீ கொஞ்சம் லேட்டாக போலால, ராம் நீ சொல்லு அப்பதான் சீதா கேப்பா அப்படின்னு அர்ச்சனா சொல்ல, ஆமா ராம் உங்கள் அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை, முதல்ல நீ போ, அதுக்கப்புறம் உனக்கு அங்கே எல்லாமே செட் ஆனதுக்கப்புறம் வந்து சீதாவை கூட்டிகிட்டு போ, அது வரைக்கும் சீதா அப்பாவை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு மகா சொல்ல, அப்புறம் என்ன ராம் ஆல் கிளியருங்கிறாங்க சுபாஷ். அக்கா பாஸை என்கிட்ட இருந்து பிரிக்க பிளான் போட்டிருக்காங்களா என்ன, எனக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குக்கா அப்படின்னு சீதா மீரா கிட்ட சொல்ல, இவங்கெல்லாம் இப்படி பேசும்போதே உனக்கு இதில் ஏதோ பிளான் இருக்குன்னு தெரியலையாங்கிறாங்க மீரா. அக்கா நம்ம ரெண்டு பேத்தையும் சாப்பிட கூப்பிடும்போதே ஏதோ இதில் வில்லங்க இருக்குன்னு நான் யோசித்தேன் அப்படின்னு சீதா சொல்ல, சீதா அதை முதல்ல ராம்க்கு புரிய வைங்கிறாங்க மீரா. என்ன மீரா, ராம் ஹைதராபாத்துக்கு போகிறதுக்குள்ள உனக்கும் சத்யனுக்கும் பார்ட்டி வச்சிடலாமா அப்படின்னு மகா கேட்க, இப்போ அதுக்கு என்ன அவசரம், எல்லாத்தையும் பொறுமையாக பார்த்துக்கலாங்கிறாங்க மீரா. ராம், நீயும் சீதாவும் பேசி முடிவு பண்ணி எப்போ போகிறேங்கிறத சொல்லு, ஃப்ளைட் புக் பண்ணிடலாம் அப்படின்னு சுபாஷ் சொல்ல, நான் யோசிக்கணுங்கிறாங்க ராம். இதில் என்ன யோசிக்க இருக்கு அப்படின்னு சுபாஷ் கேட்க, எனக்கு பிஸ்னஸ் வேணாம் சித்தப்பா அப்படின்னு ராம் சொல்ல எல்லாரும் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஏன் ராமுங்கிறாங்க சுபாஷ். நான் பிஸ்னஸ் தொடங்க எப்போ லோன் கேட்டு பேங்க்குக்கு போனவோ அங்கே லோன் கிடைக்கலையோ அப்போவே எனக்கு பிஸ்னஸ் மேலே வெறுப்பு வந்துருச்சு அப்படின்னு ராம் சொல்ல இன்னும் என் மேலே கோவம் தீரலையாங்கிறாங்க மகா. நான் இதை கோவத்தில் சொல்ல சித்தி, நாங்கள் வாழ்கிறதுக்காக ஒரு வழி தேடணும். ஆனால் அது உங்களுக்கு போட்டியாக தெரிஞ்சது. போட்டியாக கூட இல்லை, எங்களை எதிரியாக பார்த்தீங்க. தூக்கி வளர்த்த என்னை எதிரியாக பார்த்த பிறகு எனக்கு பிஸ்னஸ் பண்ணுற ஆசையே போயிடுச்சுங்கிறாங்க ராம். என்ன ராம், எப்படி இருந்தாலும் நீ தானே பிஸ்னஸ் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, என்னை கம்பல் பண்ணாதீங்க சித்தி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. சீதா, நீ ராம்க்கு கொஞ்சம் புரியவை, நீ சொன்னால் அவன் கேட்பான் அப்படின்னு மகா சீதா கிட்ட சொல்ல, ராம் போகலைன்னா ஹைதராபாத் பிரான்ச்சே ஃபுல்லாக நம்ம கையை விட்டு போயிடுங்கிறாங்க மகா. புரியுது ஆனா அப்படின்னு சீதா சொல்ல, பழசெல்லாம் மறந்துரு, நீ தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றணும்னு சேது சொன்னார்ல, அப்போ குடும்பத்தோட பிஸ்னஸை காப்பாத்துறது உன் கையில தான் இருக்கு, போய் ராம் மனசை மாத்தி ஹைதராபாத் போறதுக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சீதா கிட்ட மகா சொல்ல, சீதா அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. பின்னாடியே மீரா துரைன்னு எல்லாரும் எந்திரிச்சு போயிடுறாங்க. மகா, தையல்காரி ராம சரி பண்ணிடுவாளா அப்படின்னு கேட்க, தையல்காரி சொல்றது ராமுக்கு வேத வாக்கு அப்படின்னு மகா அர்ச்சனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தனியா ராம் நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சீதா மீரா ரெண்டு பேரும் வராங்க. பாஸ் என்னாச்சு அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லைங்கிறாங்க ராம். விடு ராம், மகாவை பத்தி உனக்கு தெரியாதா அப்படின்னு மீரா சொல்ல, நான் அப்பாவுக்காக தான் இந்த வீட்டுக்கே வந்தேன். அவருக்கு ஸ்ட்ரோக் வர்ற அளவுக்கு என்னை நினச்சி ஃபீல் பண்ணியிருக்காருன்னா என் மேலே அவர் எவ்வளோ பாசம் வச்சிருப்பாரு, அப்புறம் எப்படி அவருக்கு தப்பாக நடக்க மனசு வந்துச்சு அப்படின்னு ராம் கேட்க, ராம் உனக்கு தெரியாதா, சேது அண்ணனும் சுபாஷ் அண்ணனும் ரெண்டு பேருமே பாசக்காரங்க தான். ஆனால் மகா இந்த வீட்டுக்குள்ளே கால் வச்சதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொன்றா எல்லாமே மாறி போச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மகா தன்னோட கையில அதிகாரத்தை எடுத்துக்கிட்டாங்க. அண்ணனுங்களோட சுய கௌரவமும் சுத்தமாக குறைஞ்சு போச்சு அப்படின்னு மீரா சொல்லிட்டு இருக்க, எனக்கு பிஸ்னஸ்க்கு லோன் தர விடாம பண்ணிட்டு இப்போ வந்து ஹைதராபாத் பிஸ்னஸை நீ தான் பார்த்துக்கணும்னு சொன்னா இதை நான் எப்படி ஏற்றுக்க முடியும்னு ராம் கேட்க, பாஸ் அவங்க உங்க மேலே இருக்கிற பாசத்துலையோ இல்லை அக்கறையிலையோ தான் உங்களை ஹைதராபாத் போக சொன்னாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சீதா கேட்குறாங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.